ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு தேவையான நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? உங்களுக்குலாம் இது பிடிக்குமா? பாசிப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த பாசிப்பருப்பை நல்லா வறுத்து அதை இது பண்ணி வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நிலக்கடலை நிலக்கடலை இருக்குது பார்த்தீங்களா? நிலக்கடலை பருப்பு. அதுக்கப்புறம் கருப்பட்டி மிட்டாய், அதுக்கப்புறம் பொரிக்கடலை. சரியா? இது எல்லாமே இன்றைக்கி நம்மளோட ஸ்நாக்ஸு. அதுக்கப்புறம் பிஸ்கட்டு. இவன் நைட்டு சாப்பாடு என்னது?
நைட்டு பிரியாணி.
என்ன பிரியாணி?
ஒட்டக பிரியாணி.
நைட்டு என்னது பிரியாணியா? பிரியாணியா?
ஒட்ட ஒட்டக பிரியாணி.
ஊசி போனது இந்த அடுத்தவங்க திருந்த வாந்தி எடுத்துக்கிட்டு தெரியுதானே ஒரு பிரியாணி. அந்த பிரியாணியா? அந்த பிரியாணியா? பெரிய டே பெரிய டேஷ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான அந்த பிரியாணியா? சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பு, சில சில்லறைகளின் செயலை பார்த்து வருது சித்தப்பு. நண்பர்களே, ஆல்ரெடி ஒருத்தங்க கிட்ட நல்லா ரோஸ்டட் ஆகி உள்ளே போய் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு கம்பியெல்லாம் எண்ணிட்டு வந்தவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஓகேவா நண்பர்களே? இதுக்கெல்லாம் வந்து நம்ம ரிப்ளை கொடுத்து நம்மளுடைய தராதரத்தை நம்ம குறைச்சிக்க கூடாது, சரியா? ஸோ அதனால தான் ஊசி போன பிரியாணி கெட்டு தன்னால் போய் அடங்கட்டும் அப்படின்னு. ஏன்னா நாம் எடுத்த வாந்தியை அள்ளி சாப்பிட்ற ஆட்களாக இருக்காங்க, சரியா? அதாவது ஆற்று ஆற்றில் வந்து இப்போ தண்ணி எடுத்து நம்ம வயலுக்கு வந்து அப்படியே ஊற்றி விட்டோம் அப்படின்னா அதில் இடையில இடையில களைகளும் இருக்கும். அந்த ஆறு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆற்றுலேருந்து அந்த வர்ற தண்ணியை நம்ம தோட்டத்துக்கு பாய்ச்சணும் அப்படின்னா, நெல்லுக்கு பாய்ச்சணும் அப்படின்னா நெல் மட்டும் வளராது, நெல்லோட சுற்றி வந்து களைகளும் வளரும். ஸோ அந்த தண்ணியை அந்த களைகளும் என்ன பண்ணுமா, குடிக்குமா. அதே மாதிரி தான் வந்து சில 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 ஜென்மங்கள் அடுத்தவர்கள் எடுத்த வாந்தியை அள்ளி அவைகள் சாப்பிட்டு உயிரை வளர்க்கின்றன. கேட்டால் நாங்கள் வந்து அது என்னது அப்படின்னா சிஐடி ஒர்க்லாம் நாங்கள் பார்க்குறோம் அப்படிம்பாங்க. பட் அதில் எவ்வளோ தூரம் உண்மை உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இந்த மாதிரி பேசுகிறவங்கள வந்து என்ன மாதிரியான இதில் வந்து கொண்டுட்டு போய் நிப்பாட்டணும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். ஒருத்தங்களை பற்றி தெரியாத ஒரு விஷயத்த தவறாக பேசுகிறது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு வெயிட் பண்ணி அந்த பிரியாணியை நல்லா ரோஸ்ட்டு, செம்ம ரோஸ்ட்டு திருப்பி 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 கொடுக்கணும். நான் கொடுப்பேன் கண்டிப்பாக. இன்னொன்று தெரியுமா இன்னொன்று தெரியுமா அந்த ஊசி போன பிரியாணி, நாற்று பிரியாணி யாருக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு தெரியுமா? அதையும் தெரிஞ்சுக்கோங்க, சரியா?
ஏன்னா ஒரு ஒரு இதை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணி பேசுகிறோம் அப்படின்னா அதனுடைய எல்லா உண்மைத்தன்மைகளையும் ஆராய்ந்த பிறகு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பேசணும். இப்போ நிறைய பேர் வந்து பெரிய பெரிய நிறைய பேரை பார்க்கும், அந்த போர்களை பற்றி பேசுகிறாங்க, நிறைய நாட்டில் நடந்த நிகழ்வுகள் அவ்வளோத்தையும் பற்றி பேசுகிறாங்க. அந்த நியூஸ் எல்லாமே கேதர் பண்ணி எல்லாத்தையுமே தொகுத்து அதுக்கப்புறம் அதை கரெக்டாக வந்து நடந்ததை வந்து பேசுகிறாங்க. அப்படி தானே? எதுவுமே இல்லாமல் இந்த ஒரு படம், அது என்ன படம், சரத்குமார் படம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து வடிவேல் இருக்காங்க இல்லையா, வடிவேல் வந்து ஒரு வீட்டில் வந்து கோட்டைச்சுவர் தாண்டி ஏறி விழுவாங்க. ஒரு தாத்தா கோவை சரளாவை லவ் பண்ணுறதுக்காக ஏறி விழுந்து உள்ளே விழுவாங்க பார்த்துக்கோங்க. அப்போ வந்து பக்கத்தில் கொல்லையில் இருக்கிற லேடிஸை வந்து இந்த தாத்தா உசுப்பேத்தி விட்டு வடிவேல் பேர் அந்த படத்தில் என்ன பேர் அந்த பேரை சொல்லிவிட்டு இவன் மூக்காயியா என்னமோ கோவை சரளா பேர் அவள் வீட்டுக்குள்ளே ஏறி குதிச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வந்து கொஞ்சம் தூரம் நவுண்டு வந்தோடனே அந்த லேடி போய் அடுத்த லேடிகிட்ட பற்றி, ஏடி மூக்காய் வந்து அவள் வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டானாண்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கொஞ்சம் தூரம் கழிச்சு அடுத்த இன்னொரு லேடி அதே நியூஸ் எப்படி சொல்லுவாங்களான்னு தெரியுமா, ஏடி மூக்காய் வந்து வடிவேல வச்சிருக்கானாண்டி அப்படிம்பாங்க. ஸோ நியூஸ் வந்து ஒரு இடத்துல இருந்து அடுத்தடுத்த இடத்துக்கு மூவ் ஆகி போகும்போது அவங்க அவங்க இஷ்டத்துக்கு மூக்கு கண்ணு காது வாய் எல்லாம் வச்சு பேசுகிறாங்க. அதுக்கு பிறகு இன்னொன்று என்ன தெரியுமா நண்பர்களே, ஃபிசிக்கலி சேலஞ்சு அப்படின்னா வந்து டான்ஸ் வந்து ஆடக்கூடாதான். அவங்க வந்து எவ்வளோ எவ்வளோ துறைகளில் வந்து சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியும். அதான் மாற்றுத்திறனாளிகள், மாற்றுத்திறனுடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பேர். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா நிறைய பித்தலாட்டங்களாம் அதுவான் இதுவான் எல்லாத்துக்குமே வந்து தரமா நானும் வந்து கொடுக்குறேன். சரியா? ஸோ வந்து அந்த அந்த டான்ஸ் நம்ம ஆடுறத, நம்ம பொத்தி பொத்தி அந்த நடந்து வர்றதை, கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பொத்தி பொத்தி நடந்து வர்றதை, இது எல்லாமே வந்து கேவலமாக பேசுறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஒரு தவறான செயல். இதுக்கு வந்து சட்டத்தின் முன் வந்து என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உணர வைக்கணும். கண்டிப்பாக நான் வந்து உணர வைப்பேன். சரியா? கூடிய சீக்கிரத்திலேயே உணர வைப்பேன். அதற்கான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. சரியா? அதையும் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொன்று எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது என்ன அப்படின்னா, என்னையும் வந்து ஒரு டான்ஸர் அப்படின்னு நீங்கள் எல்லாமே அங்கீகாரம் அளித்ததற்கு, என்னையும் வந்து ஒரு டான்ஸராக இவ்வளோ பேருக்கு தெரிகிற அளவுக்கு இப்படி காலை வச்சுட்டு நான் வந்து இப்படி பண்ணுறேன்னா, சரியா? என்னுடைய இது எல்லாத்தையுமே வந்து நான் ஃபுல்லாக வந்து எடுத்து என் காலு கை எல்லாமே உள்ள வரைக்கும் உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. இது வந்து என்னைய ஃபாலோ பண்ணி பார்க்குற பிள்ளைகளுக்கான ஒரு மெசேஜோ ஒரு வீடியோவோ கிடையாது. இது வந்து இது வந்து கண்டிப்பாக யாருக்குன்னா அந்த நாத்தம் எடுத்து வாந்தி எடுத்து அடுத்தவங்க இதை தின்னுட்டு பெரிய இது மாதிரி டேஷ் மாதிரி பெரிய அந்த இது என் தலையில் உள்ள ஹேர் எப்படி இருக்குது, இந்த ஹேர் மாதிரி அந்த ஹேர் மாதிரி வந்து ஹே உண்மைக்குமே உனக்கு கட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ப்ரூவ் it. Okay சரியா?
அதனால் சும்மா வந்து என்ன பேசுகிறோன்னே தெரியாம ஒருத்தன் நல்லா வசமாக வச்சு தரமாக செஞ்சு விட்டான். அப்படி இருந்துட்டும் வந்து மறுபடியும் வந்து அது வந்து பிளா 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 பிளான்னு சொல்லிட்டு இருக்கு. இன்னொன்று உங்களுக்கு தெரியும்னு சொன்னேன்ல, உள் வீட்டுக்குள்ளே உள்ள ஒரு டாக்கு, உன்னுடைய நாய் அடுத்ததை பார்த்து வாலாட்டு தானே, எவனோ ஒருத்தன் அதுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கே உள்ள நாய் வந்து அந்த நாய்கிட்ட சொல்லி அந்த நாயை பேச சொல்லியிருக்கு. ஸோ அந்த நாய் வந்து பேசுது. இந்த நாய்க்கும் அந்த நாய்க்கும் பழக்கம் இருக்குது. இந்த நாயும் அந்த நாயும் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆல்ரெடி வந்து இந்த பெரிய ஆணிக்கு வந்து அந்த அந்த இன்னொரு தம்பி இந்த சாப்பாட்டு வீடியோலாம் போய் அனலைஸ் பண்ணி இர்ஃபான் அவங்களுடைய வீடியோவுக்கு இது வந்து ஆல்ரெடி வந்து இந்த பெரிய ஆணிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வேற ஒரு வீடியோ வேற போட்டிருக்கோம். ஸோ வந்து இந்த கேவலமான ஒரு செயல், இந்த கால் முடியாத இந்த இந்த தாய் தானே வந்து இந்த மாதிரிலாம் பண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு சில தரங்கட்ட நாய்களுக்கு வந்து தெரியலை. அதனால நம்மளுக்கு பதில் வந்து அடுத்தவங்களை வந்து தூண்டி விட்டு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கு. நான் படித்தது உங்களுக்கு தெரியல என்ன படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, M A history, M A economics, B A, அடுத்து எம்எடு, அடுத்து டெட் எக்ஸாம், டெட் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி எத்தனை லட்சம் பேர், நாலரை லட்சமோ அஞ்சரை லட்சம் பேருவோ நாங்கள் வந்து எக்ஸாம் எழுதினோம். அதில் வந்து எழுபத்தஞ்சாயிரம் பேர் பாஸ் ஆகியிருந்தாங்க. பதிமூணாயிரம் பேருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அப்பாயின்மெண்ட் போட்டாங்க. அதில் நான் எண்ணூற்றி முப்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன் நான் வச்சுருக்கேன், அது உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அங்கே வீட்டில் என் சர்டிஃபிகேட்டோடு இருக்குது. அந்த இடத்துல வந்து கட் ஆஃப் மார்க் அடிப்படையில் தான் எங்களுக்கு வந்து வேலை வந்து தந்தாங்க. சரியா? அதனால் அந்த செல்ல ப்ளா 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 பேசுதில்ல, நிறைய பேர் படித்தவங்களும் வந்து நிறைய மோஸ்ட்லி வந்து வீடியோஸ் பார்க்காங்க தெரியுது. ஸோ இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கிலீஷ் இங்கிலீஷ் அப்படிங்கிறது நாலேஜ் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இங்கிலீஷ் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு வந்து ஒரு நா ஒரு லாங்குவேஜ் தான். சரியா? மற்ற ஒரு இதில் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கான, இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு லாங்குவேஜ், அவ்வளோதான ஒழிய இங்கிலீஷ் பேசினால் பெரிய பருப்பு அப்படி என்று அர்த்தம் அல்ல. ஓகேவா? சரியா? ஒரு அதனால் எங்களுக்கு வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு நல்ல ஜென்ரல் நாலேஜ், நல்லா சப்ஜெக்ட் நாலேஜ் எல்லாமே எங்களுக்கு இருக்குது. இறைவன் கொடுத்தது. எனக்கான வேலை நீ தந்தது அல்ல. ஓகேவா? எனக்கான இறைவன் என்னுடைய உழைப்பிற்காக, என்னுடைய அந்த அது என்ன சொல்கிறது டேலண்ட்டுக்காக இறைவனால் வழங்கப்பட்டது. போட்டி போட்டு இத்தனை பேருக்கு மத்தியில் நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். எத்தனையோ பேரும் கூட எழுதினவங்க அந்த கட் ஆஃப் மார்க் இல்லாமல் பாஸ் ஆகாமல் இருக்காங்க. சரியா? முன்னாடி தான் வந்து சீனியாரிட்டி, அப்புறம் வந்து நிறைய கருணை அடிப்படை அது எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. பட் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நம்ம ஜெயலலிதா அம்மா வந்து இந்த எக்ஸாம்ஸ் இந்த இதுக்கு டெட்டுக்குன்னு கொண்டு வந்தது. அதில் இருந்து டேலண்ட் டேலண்ட் இருந்தால் நீ வா, மற்றவங்களும் இல்லைன்னா இதில் வந்து ஐம்பது வருஷம், ஐம்பது வயசு, நாற்பது வயசு, முப்பது வயசு கரண்ட்டில் படித்த பிள்ளைங்க அப்படின்ட்டுலாம் எதுவுமே கிடையாது. டேலண்ட் இருக்கா, உன் டேலண்ட்டை காட்டி நீ வந்து ஜாப்பை இது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த வேலைக்காக ஒவ்வொரு நாளும் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி எப்படி அந்த வேலையை வாங்கினேன் அப்படின்ட்டு என்னை படைத்த அந்த தெய்வம், என்னை சுமந்த அன்னை தெய்வம், எங்க அப்பா அந்த தெய்வம் எல்லாருக்கும் தெரியும் சரியா? எனக்காக அவங்க எவ்வளோக்குள்ள எல்லாருமே எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. எங்கள் அப்பா ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணாங்க, எங்கள் அம்மா ஒரு வகையில் எனக்கு வேலையெல்லாம் வந்து பார்த்து தருவாங்க. எங்கள் அப்பா வந்து அந்த துணி அலசுறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் வீட்டுக்காரர் வந்து பிள்ளைகளை கிளையிலெல்லாம் கொண்டு போய் விடுறதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் நான் சமையல் எல்லாமே அதெல்லாமே எல்லாமே செஞ்சு வைப்பேன், வீட்டு ஒர்க்கையும் முடிச்சுட்டு. அப்படி எல்லாமே இருந்து எங்களுடைய டேலண்டான வாங்கின வேலை சரியா? போட்டி போட்டு அத்தனை லட்சம் பேருக்கு நடுவில் எக்ஸாம்ஸ் எழுதி போட்டது. ஃபஸ்ட்டு டைமே வந்து நான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் எழுதும் போதுமே எண்பத்தாறு மார்க் தும்மா. அப்போ வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்தால் தான் பாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த டைமில் எனக்கு கிடச்சிருந்துச்சு அப்படின்னா எண்பத்தாறு மதிப்பெண்ணுக்கு நான் அப்போமே வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வேலை பார்த்துருப்பேன். திரும்ப வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நைன்ட்டி ஃபைவ் நான் வந்து திருப்பி வந்து நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் டெட்டு, அதில் வந்து நைன்ட்டி ஃபைவ் மார்க் வந்து நான் எடுத்தேன். இன்னொன்று வந்து சும்மா வந்து அப்படி ஏமாற்றி அப்படி வந்து என்ன பண்ணிடுவாங்களாம் வேலை, சும்மா நீ போய் உன் காலை ஒடிக்காம போய் நீ போய் வாங்கு பார்க்கலாம், சும்மா இதே மாதிரி வேலை உனக்கு தராங்களா அப்படின்னு வாங்கிட்டு வாயேன் பார்க்கலாம். அதே மாதிரி டென் இயர்ஸ் வந்து இருக்கணுமா. நான் பிறந்ததுலேருந்தே இதாண்டா. போலியோ அட்டாக் அப்படின்னா என்ன தெரியுமா? நாதாரி நாய, ஏன் நாதாரி நாய, போலியோ அட்டாக்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? வந்து கிண்டலாக இருக்க மற்றவங்களுடைய ஊனம் அப்படிங்கிறது என்ன உனக்கு? ம் நான் வந்து பேலன்ஸ் பண்ணி ஒத்த காலை வச்சு அந்த இடத்துல நிற்கேன் அப்படின்னு ஆடுறேன் அப்படின்னா என்னுடைய ஆசை. அதாவது சின்ன வயசுலேருந்தே நான் ஸ்கூலுக்கெலாம் போகும்போது எனக்கு டான்ஸ் காம்படிஷனில் சேர்றதுக்கு ரொம்ப ஆசை இருக்கும். அப்போ எங்கள் அப்பாட்ட சொன்னேன் அப்படின்னா எங்கள் அப்பா வந்து நம்ம பிள்ளை கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேண்டாம் சேரக்கூடாதுமா அப்படின்றவாங்க. என் மனசில் அவ்வளோக்குள்ள ஒரு ஏக்கம் வந்து எனக்கு அந்த சின்ன வயசுலேருந்தே உண்டு. அதே மாதிரி கல்யாணத்தோட அப்போ தான் நான் வந்து சப்பல் வந்து நான் வந்து இந்த ஹெல்த் அடிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த செருப்பு தான் போடுவேன். அதுதான் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்னு என் காலுக்கு போட முடியும். ஏன்னா ஒரு கால் வந்து எனக்கு இப்படி கிராஸாக இருக்கும், நேரம் இல்லாமல் கிராஸாக இருக்கும் பார்த்துக்கோங்க. என்னை நேரில் பார்க்குறவங்க எல்லாருமே அதான் கேட்பாங்க, வீடியோவில் அந்த இடத்துல நின்று ஆடுறீங்க, பட் நடக்கும்போது பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு கா கிலோமீட்டர்லேயும் பாதி கா கிலோமீட்டர் இருக்கலாம் அந்த மாதிரி அவ்வளோ இடம் நடக்கும்போதே என் கால் வந்து நான் இது பண்ணுறது தெரிஞ்சிருமா? எல்லாருமே கேட்பாங்க, காலில் என்ன ஆச்சு அடிபட்டுட்டா அப்படின்ட்டு. இல்லை நான் வந்து பிசிக்கல் சேலஞ்ச். அப்படியா, நீங்கள் அதில் நின்றுட்டு இருந்தோடனே தெரியலை அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி எங்கள் அப்பா கல்யாணத்தோட வந்து அந்த சப்பல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கொஞ்சம் ஃபேன்சியான சப்பல் போட்டிருக்கும் போது எங்கே எதடி பிள்ளை கீழே விழுந்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா ஃபுல்லாக வந்தவங்களை கூட இது பண்ணாமல் எனக்கு காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் என் கூடவே வந்து கார் பின்னாடி எங்கெங்கெல்லாம் போதோ அங்கெல்லாமே எங்கள் அப்பா வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த மாதிரி ஸோ எவ்வளோ அதனுடைய வலி, ஒரு பெண்ணாக வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னு நிறைய டைமில் வந்து வருத்தங்கள் இருந்திருக்கு, யாருக்கும் இல்லாமலாம் இருக்காது.
ஒரு வேகமாக நடக்க முடியாது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்துட்டோம்னா டபக்கு டபக்குன்னு கீழே விழுந்துடுறது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் வந்து இருக்கும்போது நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி இருபது வருஷத்துக்கு முன்னக்கூட்டி எப்போ நான் வந்து எப்போ இருபத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வருஷம் ஆகுது இந்த மாற்றுத்திறனாளின்னு நான் சர்டிஃபிகேட் வாங்கி எந்த இடத்துலையுமே வந்து சலுகைக்காகன்னு யூஸ் பண்ணதே கிடையாது. ஆனால் எங்களுக்குன்னு பாஸ் பஸ்ஸில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை கொடுத்தோம் அப்படின்னா மூணில் ஒரு பங்கு வந்து யூஸ் பண்ணலாம். இதே வந்து மாற்றுத்திறனாளிகள் யாராக இருந்தாலும் தெரிஞ்சுக்கிடுங்க. நம்மகிட்ட இருக்கிற அந்த அடையாள அட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ஜெராக்ஸை வந்து நம்ம காட்டி ஒரிஜினலும் கையில் வச்சுருக்கணும். ஜெராக்ஸ் காட்டி நம்ம வந்து பஸ்ஸு ட்ரெயின்லலாம் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா நம்மளுக்கு வந்து அது என்னது கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வந்து உண்டு பார்த்துக்கோங்க அதில் அமௌண்ட்டில். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ நாளாக நான் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த ஒன்றுக்கும் வந்து என்னுடைய இதை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இந்த மாதிரி தான்னா நாங்கள் இப்போ இருக்கிறதுக்கு எனக்கு தூத்துக்குடியிலேயே வேலை கொடுத்துருக்கணும். நாங்கள் மாற்றுத்திறனாளிங்கிறனால நாங்கள் வேலைக்கு வந்துருந்தோம் இங்கேயே கொடுத்துருக்கணும். இப்போவும் எட்டு வருஷமாக டெய்லி ரெண்டரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கேன். நியர்பை வேக்கண்ட் இருந்தால் மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கணும்னு இருக்குது. ஸோ அந்த இதுவுமே என்ன பண்ண மாட்டேங்காங்க பண்ண மாட்டேங்காங்க. எல்லாமே காசு கொடுத்து வந்துடுறதுனால அதுவுமே பண்ண மாட்டேங்காங்க. அதனால் அந்த நாய்களுக்கு வந்து அதெல்லாமே தெரியாது, சரியா? இதுவுமே இது எல்லாமே எதனுடைய இதுன்னு நம்ம நினச்சி பார்த்தோம் அப்படின்னா பொறாமையினுடைய ஒரு வடிவமாகவே நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். உண்மையுமே அதுதான். அதாவது நம்மளால் முடியாததை அவங்க ஒருத்தங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயல். எண்ணத்தை வந்து குறை சொல்லிக்கிட்டே அலையலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் என் ஃபேமிலி நாங்கள் சண்டை போட்டோம், இது பண்ணோம், நாங்கள் சேர்ந்துட்டோம். இப்போ வந்து எப்படி இருக்கணுமோன்னு ஒரு லைஃப்பை கொண்டுட்டு போனால், இல்லை நாட்டில் ஊர்லலாம் நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டையே போட்டது கிடையாதா? இல்லை நாங்கள் மீடியாலே கொண்டு வரலமீங்க, ரைட், நாங்கள் இதில் இருந்தோம் வந்துட்டோம், ஓகே. நாங்களே அதை சால்வ் பண்ணி நாங்கள் சேரும்போது உடனே நீங்கள் ஃப்ளாட் சோசியல் பிளாட்ஃபார்மில் நீங்கள் போட்டதுனால தான் நாங்கள் அனலைஸ் பண்ணி பேசுவோம். பேசுங்கடா. இந்த இப்போ நடந்திருக்கல இந்த ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த ரித்தன்யா அப்படிங்கிற பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி ஏற்பட்ட கொடுமையால் அவ்வளோ பெரிய கொடுமை அனுபவிச்சு அவ்வளோ தைரியமான ஒரு பொண்ணு வந்து இறந்துருக்கு இல்லையா? அவ்வளோ பேர் அந்த பொண்ணுக்காக கொடி பிடிங்க, அந்த பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கட்டும் அப்படின்ட்டு யார் மேலே தப்பு இருக்கோ அவங்கள எதிர்த்து பேசுங்க. பேச மாட்டீங்களே. அதாவது தொடநடிங்கிகள், அதாவது எந்த கதைகளெல்லாம் வந்து பேசி இது பண்ணோம் அப்படின்னா நம்ம மேலே ஏதாவது திரும்பிருமா அப்படின்னா அந்த கதைகளெல்லாம் என்ன பண்ண மாட்டீங்க, பேச மாட்டீங்க. யார் வந்து சும்மா இருக்காளோ. அதே மாதிரி என்னுடைய என்னுடைய ஒர்க்கு சார்ந்த வேலைகளை பற்றி பேசுகிறதுக்கும் எந்த நாய்க்குமே வந்து என்ன இல்லைன்னா ரைட்ஸ் கிடையாது, சரியா? என்னுடைய ஒர்க் சார்ந்த இதுலையும் நான் வந்து என் வேலையை ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நான் பேசுகிறேன் சார். நான் வந்து அதை வந்து எப்படி பார்க்கணுமோ நான் கரெக்டாக பார்த்துட்ருக்கேன். இன்னொன்று வந்து சோஷியல் மீடியா யூஸ் பண்ணாதவங்க எல்லாருமே சொல்லுங்கள் பார்ப்போம். கவர்மெண்ட்டு ஸ்டா வேலை பார்க்குறவங்களும் சரி, எத்தனை எத்தனை ஃபீல்டோ கவர்மெண்ட் ஜாப்ஸ்லாம் இருக்குது. யாருமே நாங்கள் வந்து வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ யூடியூப்போ டெலகிராமோ எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி எந்த லாவில் வந்து போட்டிருக்குது சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த எந்த டீச்சர் வந்து டான்ஸ் ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த லாவில் போட்டிருக்கு. It's my personal, சரியா? என்னோடய ஒர்க்கை வந்து நான் கரெக்டாக பார்க்கணும், அதை மட்டும்தான் பார்ப்பாங்க, சரியா? மற்றபடி நீ வந்து வாத்தியாராக இருக்கலாம், எத்தனை பிள்ளைகளுக்கு என்னென்னலாமோ நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, சரியா?
இதை விட்டுரு. அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் என்ன பண்ணுவாங்க, பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து வெளியே வெளியே உனக்குன்னு ஒரு பர்சனல் இருக்கும், சரியா? ரெண்டு பேருக்குமே போத் இருக்கலாம். அதை கொண்டுட்டு வந்து இங்கே வந்து என்ன பண்ண முடியாது. ஏ உன்னைய நான் தெருவில் பார்த்தாண்டா, உன்னைய பாரில் பார்த்தாண்டா, நீ எல்லாம் வாத்தியார் தானே, நீ வந்து குடிச்சிட்டு இருக்க, நீ என்னத்தை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருவ, அது அவனுடைய பர்சனல், சரியா? அவனுக்கு ஆயிரத்தெட்டு மனக்கவலைகள் இருக்கும், மன வலிகள் இருக்கும், அவங்க வந்து அந்த மாதிரி இருப்பாங்க. பட் அவங்களுடைய ஒர்க்கில் வந்து அவங்க பியூராக இருப்பாங்க, கான்சன்ட்ரேஷனாக இருப்பாங்க, சப்ஜெக்ட் நாலேஜோட இருப்பாங்க. பிள்ளைகளுக்கு வந்து கரெக்டான விதத்தில் என்ன பண்ணுவாங்க, பாடங்களை வந்து டீச் பண்ணுவாங்க, நல்லா ரிசல்ட்ஸ் கொடுப்பாங்க, நல்லபடியாக கொண்டுட்டு வருவாங்க, சரியா? அதே மாதிரி படிக்கிற பிள்ளைங்க எந்த பிள்ளையும் உட்காந்துட்டு வீட்டில் லீவில் இருந்துச்சுன்னா ஒன்று கொஞ்சம் கேம் விளாடும், இல்லை வெளியே போய் விளையாடும், இதுதான் பண்ணும். உங்களை மாதிரி சும்மா வெட்டியாக உட்காந்துருந்துட்டு அடுத்த வீட்டு கதையை வெட்டி நியாயம் பேசிக்கிட்டு அப்படி வந்து யாரும் நல்ல நாலேஜ் உள்ளவங்க பேச மாட்டாங்க. ஒரு ஃபேமிலியை ஃபேமிலியை நம்ம வீட்டில் உள்ள ஒருத்தவங்க மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அகைன் இங்கே இந்த ஃபேமிலி சேர்ந்துருக்கு அப்படின்னா ப்ளஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதை கேவலமாக பேசுகிற நாய்கள் வயிறு எரிஞ்சு வயிறு ஊதி என்ன உண்மைன்னு தெரியாமல் மற்றவருடைய ஊனத்தை குறை குறை சொல்லி, சரியா? இதில் பார்த்தீங்களா இப்படி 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 நின்று நின்று ஆடுறது, இது வந்து டான்ஸ் தான். அதுக்கப்புறம் வந்து அந்த என் வீட்டு அந்த வாசல் படியிலேருந்து நான் வந்து நடந்து வர்றேன். நடந்து வரும்போது அந்த கல் எதிரி விழுந்துடக்கூடாதுன்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட் விட்டேன். ஏன்னா இன்னொன்று என் மனசுக்குள்ள என்ன நினைப்பேன் தெரியுமா, நான் மோஸ்ட்லி நினைக்கிறது நம்ம நடக்கும்போது ஹேண்டிகேப்ட் ஃபிசிக்கலி சேலஞ்சுன்னு யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மனசில். அதுவும் ஒரு பெண்களுக்கு ஆணை விட ஒரு ஆண் எவ்வளோ ஊனக்குறைபாடாக இருந்தாலும் ஒரு லைஃப் அமைகிறது வந்து ஈஸியாக அமைஞ்சிரும். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல. அதே இது ஒரு பெண்ணுக்கு வந்து சிறு விதமான ஊனம் இருந்தாலும் இப்படி ஒரு ஊனம் இருக்குது. அந்த மாதிரி எவ்வளோ வந்து ஒரு பொண்ணு பார்க்குற இடத்துல, ஒரு மாப்பிள்ளை பார்க்குற இடத்துல, ஒரு பொண்ணு பார்க்குற இடத்துலலாம் எவ்வளோக்குள்ள வந்து அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில், ஒரு நடக்கிற இடத்துல, ஒரு பொது இடத்துல, ஒரு காலேஜஸில் எவ்வளோ விதமான இதெல்லாம் இழந்திருப்பாங்க. இந்த ஆசைகளினுடைய வெளிப்பாடு தான் எனக்கு டான்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ எங்கள் பாப்பாலாம் டான்ஸ் ஆடுறா அப்படின்னா அவள் வந்து பழகி அவளே பண்ணுறானாலும் அந்த ஜீன்ஸ் என்னுடைய மனசில் உள்ள அந்த ஆசைகள், நம்ம இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆசைகள் எல்லாமே தான் அதனுடைய வெளிப்பாடு. என் பிள்ளைகளுக்கு நம்மளுடைய பெற்றோர்களுடைய அந்த டேலண்ட் தான். ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க பெற்றோர்கள் பண்ணுறது தான் பிள்ளைங்க பண்ணுவாங்க ஜாக்கிரதை அப்படின்ட்டு. எல்லாருக்குமே அதே தான், செவுத்துல அடித்த பந்து திருப்பியும் ரிட்டர்ன் நம்மக்கிட்ட தான் வரும் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே இருக்கிற டேலண்ட் தான் வந்து எல்லாருக்குமே வந்து என்ன பண்ணுது வருது. என்னுடைய ஆசை அதில் நான் இது பண்ணிட்டு ஐயா ஒலிம்பிக்கில் எவ்வளோ உள்ள இடத்துலலாம் மாற்றுத்திறனாளிகள் வந்து எவ்வளவோ சாதனைகள் படைச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு வந்ததை ஈஸியாக ஒரு செகண்டில் வந்து என்ன பண்ணிட்டு போயிருங்க, டக்குன்னு வந்து அனலைஸ் பண்ணி பேசிட்டு போயிருங்க. பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்க, சரியா? நம்ம வீட்லேயே அம்மா இருக்காங்க, நம்ம வீட்லேயே அக்கா தங்கச்சி மாதிரி இருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய கேரக்டர் அந்த இதெல்லாம் பற்றி அசிங்கப்படுத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த ஊனத்தெல்லாம் சுட்டி காட்டி பேசுறது, அதுவும் தவறான முறையில் இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் பேசுறது வந்து ரொம்ப கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம், சரியா? அதே மாதிரி பிஎட் வந்து ஒன் இயராக வந்து நாங்கள் படிக்கும் போதெல்லாம் ஒன் இயர் தான், சரியா? இப்போ தான் வந்து ரெண்டு வருஷமாக மாற்றிருக்காங்க. ஸோ எல்லா ஒரு விஷயத்தையும் வந்து ஒருத்தங்களை பற்றி நம்ம தகவல் வந்து ஒரு பொது வலைதளத்தில் நம்ம பேச போகிறோம் அப்படின்னா அதனுடைய உண்மைத்தன்மை, இப்போ நாங்கள் ஃபேமிலிக்குள்ளே அடிச்சுக்கிறோன்னா அதை விடு, நீ மற்றவங்கள பற்றி பேசணும். இப்போ நான் ஒரு கதையை பற்றி பேசணும்னு நினச்சேன்னா, இப்போ இந்த இந்த பொண்ணுக்கு வந்து இப்படிலாம் நடந்திருக்கு, இதை வந்து நான் பேசணும்னு நினச்சேன்னா ஃபுல்லாக எல்லா தகவலையும் கேதர் பண்ணிட்டு தான் நான் அதுக்கப்புறம் வந்து பேசணும், சரியா? அதனால் எதுவும் தெரியாமல் யாருமே உங்கள் மனம் போல விஷயங்களை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி தவறான ஒரு இதை இது பண்ணிட்டு திரியாதீங்க. அப்புறம் அதுக்கு ஏற்ற பலனை வந்து நீங்கள் அனுபவிக்கணும். ஏற்கனவே ஒருத்தங்களால் அனுபவிச்சது போதாது, மறுபடியும் மீண்டும் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். ஃபுல் விளக்கத்தோட இன்னொரு நேரம் இருக்குது.